ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சோழன் வந்து ஒரு மாதிரி பிளான் பண்ணி நிலா வாயிலிருந்து உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நம்ம நிலா வேற லெவல்ல இருக்கிறதுனால நிலாவால வந்து எதையும் பண்ண முடியறதில்ல. இப்ப நேரா நிலா போயிட்டு சோழன் கிட்டயே, இப்ப என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? ஆமா, நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கும் எனக்கும் உண்மையான கல்யாணம் நடக்கல, அது உண்மைதான். எதுக்காக சும்மா தேவையில்லாம இப்படியெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு முதல்ல போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசலாம், பேசி எந்த ஒரு முடிவும் எடுக்கலான்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே சேரன், நிலா என்னப்பா பேசிட்டு இருக்க, இதெல்லாம் தப்புப்பான்னு சொன்னதும், அண்ணே நான் தான் சொல்றேன்ல, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இரு, நான் என்ன சொல்றேனோ அது எல்லாத்துக்கும் நீ ஊன் மட்டும் தலையாட்டுன அது போதும்னு சொல்லிட்டு நிலா வந்து சிக்னல் பண்ணிடுறாங்க. சிக்னல் பண்ணதும் அதுக்கு மேல நம்ம சோழனோ சேரனுக்கும் வந்து எந்த கன்வர்சேஷனும் இருக்கிறதுல உடனே நம்ம நிலா என்னெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரியே தலையாட்டிட்டு இருக்காங்க. சேரன் வந்து, அண்ணே என்னென்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா, நீயும் அமைதியாவே இருக்கன்னு நல்லா சொல்றாங்க. ஆமாடா பின்ன, நீ சொல்றதும் சரிதானே, இப்ப நிலா வந்து உன்னை வந்து ஒரு புருஷனை கூட ஏத்துக்கல, உங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணமும் பொய்யான கல்யாணம், அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்தை எப்படி ஏத்துக்க முடியும், அது தப்பு தானேன்னு சொன்னதும் அண்ணன் என்னென்ன பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நிலா கிட்ட ஒரு பக்கம் கோபமா பேசுற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இங்க பாரு பல்லவா, வா நம்ம போகலாம், நம்ம போயிட்டு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டு வரலாம், அந்த பொண்ணை பார்த்து பேசி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்னு சொன்னதும் சோழனுக்கு பகீர்னு ஆயிடுது. என்னது வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறீங்களா, அதெல்லாம் ஒன்னும் வேண்டான்னு சொன்னா கூட உடனே நடேசன், ஏண்டா ஏதோ தலையில அதுவாவே மண்ணை வாரி கொட்டிக்கமாமே, அந்த மாதிரி இல்ல நீ பண்ணிட்டு இருக்க, இது உனக்கு தேவையான்னு சொன்னதும், யோ பேசாம போயிடு, அவ்வளவுதான் மரியாதை, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடுன்றாங்க. பின்ன உன்னுடைய பையன் உன்ன மாதிரி தானே இருப்பான் நல்லா சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே அடி செருப்பால, யாரோட பையன் யாரு மாதிரி, இவனை மாதிரியெல்லாம் நான் கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து சோழன் இருக்காங்க. இப்ப பல்லவனை கூட்டிட்டு நிலா வராங்க. அண்ணி அண்ணி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சோழன் அண்ணனுக்காக அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு பேசி ஆகணுமா, என்ன அண்ணின்றாங்க. இல்லடா, ஓவரா சீனு எப்படி எல்லாம் போட்டாரு, அதுக்காக தான் சும்மா வந்து அவரை வந்து பயப்பட வைக்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணின தவிர நான் அந்த பொண்ணு கிட்ட எல்லாம் போயிட்டு வேற பத்தி பேச போறது கிடையாது, சோழனை சும்மா பயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன்றாங்க. சரி அண்ணி, அந்த ஆளுக்காக நீங்க இந்த அளவுக்கு இறங்கி வரணுமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், விடுடா, இதுக்கெல்லாம் வந்து நீ ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காத, விடு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப வந்து நம்ம நிலா வந்து சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. சரி அண்ணி, இப்பவும் நம்ம போய் தான் ஆகணுமான்னு சொன்னதும், ஆமா கண்டிப்பா போய் தான் ஆகணும், இதுக்கு வேற வழியே கிடையாதே, இதுக்கு நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு இப்ப நிலா வந்து பாத்தீங்கன்னா அந்த காயத்ரிங்கிற பொண்ணை பாக்குறதுக்காக கிளம்பி போறாங்க. ஆனா சோழனை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணவே கூட்டிட்டு வர்றதா தான் நினைச்சிட்டு வந்து இருக்காங்க. ஆனா சும்மா விசாரிக்கிறதுக்காக சும்மா அந்த பொண்ணை பார்க்கலாம் தான் போயிருக்காங்க. இப்ப சோழன் ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, நிலா வேற போயிருக்கா, என்ன நடக்குமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து உடனே சேரனோட பங்குக்கு சேரன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏண்டா நான் உன்கிட்ட பல முறை சொன்னேன்ல, என் பேச்சை நீ கேட்டியா, கடைசியில பத்தியா என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நிலா கடைசியில உன்னை விட்டுட்டு ஒட்டு மொத்தமா விலகி போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா, இப்போ உனக்கு இது தேவையா சொல்லு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல சோழன் இருக்காங்க. உடனே பாண்டி வந்து இங்க பாருடா, அந்த பொண்ணு எப்ப வந்து இந்த வீட்டுல உட்காந்துக்கலான்னு இருந்தா இப்ப சூப்பரா ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை போயிட்டு அவ விடுவாளா, கண்டிப்பா இந்த வீட்டுல வந்து உட்காரதான் போறா நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல சோழனுக்கு. டேய் நீங்க வேற ஒரு பக்கம் என்னை வந்து கடுப்பா கலப்பாதீங்க, ஏண்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் மாறி மாறி வந்து ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. நான் சொன்னது தாண்டா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாண்டிக்கிட்டையும் மறுபடியும் ஒரு மாதிரி பேச இப்ப பாண்டிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாத பாண்டி ஒரு பக்கமும் ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. இப்ப நிலா போயிருக்காங்க. நிலா போனதும் வந்து நேரா காயத்ரி கிட்ட போயிட்டு, காயத்ரி நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட வந்து பேசுறாங்க. காயத்ரி வந்து இல்ல அவர் உங்களுடைய ஹஸ்பண்ட்ன்ற விஷயத்த எதுக்காக நீங்க என்கிட்ட மறைச்சிங்கன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே நிலா வந்து சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கோங்க, அதனால அவர் வந்து என்ன வெறுப்பேத்தணுன்றதுக்காக உன்கிட்ட வந்து அவர் பேசியிருக்காரு, அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம நிலா வந்து சொல்றாங்க. இதை கேட்டு காயத்ரி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. சாரி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், நான் வந்து இன்மெச்சூர்டா நடந்துகிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப காயத்ரி வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இங்க பார், நீ ரொம்பவே அழகா இருக்க, சோழனுக்கெல்லாம் ஏத்த பொண்ணு நீ கிடையாது, நீ அந்த அளவுக்கு அழகா இருக்க, சோழன் அந்த அளவுக்கு நல்லவரா கூட இல்ல, அந்த அளவுக்கு அவரும் நல்லா இல்ல, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவரை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் கேக்குறாங்க. இதை கேட்டதும் உடனே வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நிலாவுக்கு ஒரு பக்கம் வந்து இனிமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. இப்ப நம்ம பல்லவன் வந்து இவர் பாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் இழுத்துட்டு வந்துருவாராம், உடனே அந்த பிரச்சனையை நம்ம வந்து சால்வ் பண்ணணுமா என்ன நீ இதெல்லாம்ன்றாங்க. விடுடா, அவருக்காக நம்ம இதை பண்றோம்னு நினைச்சுக்க வேண்டியதுதான், பாவம் இவர் வருத்தப்படுறத நம்மளால தாங்கிக்க முடியல, அதனால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் நினைச்சேன், வேற எதுவும் கிடையாது விடுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் போங்க அண்ணி, எப்ப பாரு நம்ம இதேவே தான் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு பக்கம் கடுப்பாக்குறாங்க. சரி இந்த ஒரு முறை இனி எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு நிலா வந்து இந்த பிரச்சனையை சுமூகமா முடிச்சிடுறாங்க. இந்த பிரச்சனை மட்டும் நல்லபடியா முடிஞ்சதும் நம்ம நிலாவோட மனசு மாறி பல்லவன் கிட்ட போயிட்டு நிலா என்ன சொல்ல போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.